Hello guys, welcome to Priya Muni channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் சொல்லவே வேண்டாம், இன்றைக்கி வந்து நம்ம பொங்கல் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. வாங்க, எனக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து எல்லாம் பொங்கல் வச்சுட்டாங்க. அந்த வீடியோ உள்ளே நான் ஆட் பண்ணுறேன். எங்கள் காம்பவுண்டில் வந்து காலையில் பொங்கல் வச்சுருந்தாங்க. ஐ, நான் மருதாணி வச்சுருக்கேன். சிக்கி சிக்கி சோ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து சாமிக்கெல்லாம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம்.
இது வந்து கரெக்டாக காலையில் அஞ்சரை மணிக்கு நடந்தது. என்னடா சவுண்டு அதிகமாக இருக்குது, சண்டையா அப்படின்னு நினச்சி நான் வெளியே வந்து பார்த்தேன். சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம தாங்க குப்புறப்படுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எல்லோரும் குளித்து வெளியே பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி பொங்கல் வச்சிட்ருந்தாங்க. சரி கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கிட்டேன் நான். அப்படியே கீழே எல்லாத்து வீட்லேயும் ஜெக ஜோதியாக கோலம் போட்டு நல்லா கலரெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நம்மளும் சரி போய் வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டேன். வந்தது பார்த்திங்கன்னா நெத்தியில் பொட்டு வைக்காம வந்துட்டேன். அங்கே இருக்கிற ஒரு அக்கா குங்குமம் அப்படியே எடுத்து வச்சு விட்டாங்க. சாமிக்கு வச்சிருந்த அந்த குங்குமம் எடுத்து வச்சு விட்டாங்க. பொங்கலெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு அதுலேயே பக்கத்தில் இருந்த அந்த அக்கா வேறு நைட்டி போட்டு வந்திருக்கேன், ஒழுங்காக போய் சுடிதார் போட்டு வா குளிச்சுட்டு.
ஏன் நாளைக்கு ம்
பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். மாமா குளிச்சுட்ருக்காங்க. நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு தலை மட்டும் கொஞ்சம் காய வைக்கணும். பாப்பா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம சா பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிடலாம். பொங்கலுக்கு ரெடியாக இருக்கேன்.
எடுக்குங்க.
டன்டடாய். அப்பா மகளும் கிட்டத்தட்ட ஒரே லெவலுக்கு வந்துட்டாங்க.
வா
சீக்கிரம் வாங்க, பொங்க போகுது பொங்க போகுது.
போ போ, நீ அங்கே போ.
செருப்பு கழட்டிட்டு வா, சாமி கும்பிட்றதுக்கு செருப்பு கழட்டிட்டு வா. அதுக்குள்ளே எதுக்கு போட்டுட்டீங்க?
அதை போடுறதா குறியே இருக்கிறா. ம் ம்.
மதுரை வேறு சாமி. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ.
எந்த பக்கம் முதல்ல விழுந்துச்சு?
இங்கே விழுந்து இங்கே விழுந்து அப்படியே விழுந்துச்சு.
வடக்க விழுந்திருக்கோ?
இங்கே தான் நம்ம பக்கம் தான் விழுந்துருக்கு. இந்த சைடு ஃபஸ்ட்டு விழுந்துச்சு.
இதான் வடக்க.
இந்த சைடா? சரி, எங்கேயோ ஒன்று பொங்கிருச்சு. வா சாமி,
போய் அரிசி போட்டுங்க போ.
வா, கட் பண்ணு.
மிட்டாளி போடு. ஓ கொஞ்சமாக இல்லை. ம் சுட்டு பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சொல்லு. ம் சுகைனோ சுகைசி.
தொட்டு தொட்டு கும்பிடு. ம்
போங்க, நான் போட்டுக்கிறேன்.
வாங்க வாங்க போகுது. நீங்கள்
இதில் வந்து வாசப்பொங்கல் வச்சாங்க இல்லைங்களா, அதை வந்து இப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க. நமக்கு சாமிக்கு வச்ச சாப்பாடு. சாமி சாப்பிட்ருக்காங்கன்னு நம்புறேன். சாப்பிட்டீங்களா? வந்து நல்லா இருந்துச்சா? அரிசி முழுசாக போட்டாச்சு.
நல்லா இருக்கு வந்து தங்கம். இது சம்மந்தமே இல்லாமல் இருக்கு தங்கம். கயிறு நான் போட்டு தரேன் இதில். ம் இந்த அவளுக்கு தான் பாரு, நான் இதை போடுங்கிறேன், அவ இதை தான் போடுவீங்க.
அப்பனும் பிள்ளை கிளம்புனீங்களா இல்லையா?
இதுதான் வேணும் அம்மா. கழுத்து உருட்டி கழுத்து ஒன்றா இருக்கு. ம் இந்த ஓகேவா?
ம் ஓகேதான்.
இந்த உன்னோட மாட்டல் எடுத்து வச்சுட்டே கண்டுபிடிச்சிட்டே. அதைத்தான் தேடினேன்.
இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா?
ம்
பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. யாராவது வந்து இப்போ விளாக் பார்க்குறீங்க இல்லையா, விளாக் பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரி கவரிங் செட்டு வந்து வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் இது ஒரு ரெண்டு டைம் யூஸ் பண்ணியிருப்பேன், அதுக்கு மேலே யூஸ் பண்ணலை.
இங்கே
இதை வந்து பத்திரமா அப்படியே தான் வச்சுருந்தேன், இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து போட சொல்கிறாங்க மாமா. எப்படியோ அந்த கம்மலுக்கு இந்த மாடல் செட் ஆகலை, இன்னொரு ஒரு ஜிமிக்கி இருந்தது, அதை தூக்கி போட்டாச்சு. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஃபேஸ் வித்தியாசமாக இருக்கு.
ஆனால் வேலை செஞ்சுட்டு இருக்கையில இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்ணா எப்படி பொங்கல் வைக்கிறது?
ஒரு நாள் தானே. ம் இப்போதான் ஜம்முன்னு இருக்கிற.
ம் ஆமாம், கும்முன்னு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் இறக்கி போடவா?
நான் போட்டுக்கிறேம்மா. இங்கே முதல் போடணுமா பொங்கலுக்கு.
பொறுமா பொறுமா. ம் கொஞ்சம் இறக்கி போட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகேவா?
ம் எடுத்து
என்ன பிரியா தலைவர?
மீன் இருக்கான்னு போலாம்.
பொங்கலை மீன் தொலைவரையா? இது என்னது?
இதா பாயாசம்.
அண்டாவில் சரியா போகுமா?
ஆ போதும் போதும்,
இனி பத்தாம் போயிருப்பது நல்லா இனிப்பாக இருக்கணும்.
கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சொல்லு.
அப்படி இல்லைன்னா பார்க்குறேன்.
கரெக்டாக இருக்கு. இத்தனை
பிரியா எப்படி தெரியுமா இருக்கு இப்போ? இப்போ தான் எப்படி சொல்லட்டும், புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்கிற.
ஏதாவது சொல்லிடுவேன். பொங்கல் நான் ஆம்பளையா இருந்து டென்ஷன்ல இருக்கேன். பொங்கல் அன்னைக்கு அதுமா பேசாம இருக்கணும்.
என்ன டென்ஷனு? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
என் வாழ்க்கையில இந்த ஏழு வருஷத்துல இன்னைக்கு பொங்கல் நான் என்னைய பன்னெண்டு மணில இருந்து இப்போ வரைக்கும் கொண்டாடின மாதிரி பொங்கல் கொண்டாடினேன். ஒன்று விடுவேன் உன்னைய விட்டுக்கோ.
ஏய் சந்தோஷம் தானே. நைட்டெலாம் கோலம் போட்டு எல்லாம் பண்ணி காலையில் பொங்கல் வைக்கிற தூங்காமல் நல்ல விஷயம் தானே.
ஆமா.
இதுதான் மகிழ்ச்சி.
ஆ மகிழ்ச்சி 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 பெருகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் பிரியா வித்தியாசமாக அழகாக இருக்கு பிரியா உண்மையிலேயே.
நல்லா இருக்க.
ஆ மாட்டல் போட்டனால உன் ஃபேஸே மாறிடுச்சு கொஞ்சம்.
முன்னாடி இருந்த ஃபேஸ் கட் வந்திருக்க.
ம் அந்த மாட்டல் மாறி வேறு மாதிரி இருந்துச்சு இல்லையா?
ஆ
இந்த மாட்டல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. பட் என்ன மல்லிகைப்பூ தான் வாங்கி எனக்கு அது வருத்தமாக இருக்குது நேற்று இருந்து. முகை முழம் நானூற்றம்பது ரூபா சொல்கிறான் பிரியா. ஸோ யோசிச்சுப்பாரு, நானூற்றம்பது ரூபா இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்?
ரெண்டு வருஷம் ஆச்சு தெரியுமா நீ எனக்கு பூ வாங்கி கொடுத்து.
ஏய் மருதாணி ஜம்முன்னு ஜமந்துருக்குது. மாமாவுக்கு மேலே எவ்வளோ பாசம் பார்த்தியா? அங்கே பாரு எவ்வளோ பாசம் பாரு.
உடனே நீ பேச பிச்சிருவேன் போங்க.
சரி கிண்டு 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 ஏதாவது கிடைக்குதான்னு தொலைவி பாரு.
கிடைக்கும் கிடைக்கும். இன்னும் நல்லா தட்டாமுள்ள போட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் இலகறக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க. பொங்கல் ரெடி ஆனதுன்னு வாங்க சாப்பிட்லாம். நான் இங்கே ரெடியானு சொல்கிறேன் உங்களுக்கு.
அதுக்குள்ளே இலை இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணலாம்.
ஓகே வாடா தங்க சாமி கும்பிடலாம். வா சாமி வா பாப்பா. பிரியா விளக்கு பொருத்தி விட்றா.
வரேம்மா.
விளக்கு பொருத்திட்டு கொண்டு போங்க. சரி வா.
நீ மீன் அந்த சாமி பக்கம் நேரம் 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 சாமி. சாமி அப்பா
பூசணி அது நெருப்பு வேண்டாமா?
போதும்.
கீழே உளுந்து கும்பிட்றானே, ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே உளுந்து கும்பிட்றாங்க.
சரி, நீ என் கால் விடு. கணவனே கண்கண்ட தெய்வம் விடுடி. சீரும் சிறப்புமாக வாழ்க வளமுடன். சரி, பொங்கல் சாப்பிடலாமா பாப்பா? பொங்கல் நம்ம வீட்டு பொங்கலும் சேர்த்து சாப்பிடு. பாயசம் இல்லை, பொங்கல். வாங்க, பொங்கல் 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 சாப்பிடலாம். பொங்கல் என்னோட ஃபேவரட் டிஷ். ஆகா,
பாப்பம்மா
பொங்கலை பார்க்கும்போதே எப்படா அள்ளி வாயில் வைக்கலான்னு தோணுது. பொங்கல் வாழ்த்து எடுத்துடலாம்.
சொல்லுங்க.
ஹாப்பி பொங்கல். இந்த சாமி உனக்கு ஃபஸ்ட்
இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாப்பாட்டை வந்து பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? வாங்க.
பொங்கல் நேற்று வச்ச சங்கராத்திரி சாப்பாடு தானே?
ஆமாம், இதுதான் சாப்பிடணும்.
நான் பொங்கல் சாப்பிட்டுக்கிறேனே.
இது சாப்பிடணும், இது சாப்பிடணும்.
Oh okay, thank you God. என்ன பண்ணுறேன்?
இந்த காயும் இதையும் சேர்த்து பிசை பிசைஞ்சிட்டு, பாப்பா இங்கே வா சாமி, அவ தான் முதல்ல சாப்பிடணும். இங்கே வாம்மா ஒரு நிமிஷம்.
ஒரு வாய் மூட்டி விடலுக்கு
ம்
தங்க மாட்டேன். ஆமாம், கொஞ்சம் பவுன் பிள்ளை ஒரு வாய் வாங்கிக்கோ. சாமி சாப்பாடு. ஓ, சாமி சாப்பாடு சாப்பிட்ணும், சாப்பிட்டுக்கோ.
ஆமாம்,
ம் ம் சாப்பிட்டுக்கோ.
அப்பளம் அப்பளம் அது அப்பளம். ம் ம்
ம் ஓகே. ஆ ஓகேவா?
ம் ஓகே, இந்தாங்க உங்களுக்கு ஒரு வாய்.
எனக்கு ஒரு வாய்.
எனக்கு ஒரு வாய்ங்களாம்மா, எனக்கு இருக்கிறது ஒரு வாய் தான்.
குசும்புக்கு குறைச்சல் இல்லை. காலையில இருந்து என்னமோ தெரியலடி, ஒரு மார்க்கமா தான் இருக்கு. எடுத்துட்டு போ.
அதனால நீ ஒரு மார்க்கமாக இருக்கல, அதான் நான் ஒரு மார்க்கம்.
இது விளாக்ல போடணும்.
ஏன் அதனால என்ன, எல்லா குடும்பத்திலும் நடக்கிறத நான் புருஷன் பொண்டாட்டினா ஓகேவா?
வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி வேலை செஞ்சோம் இல்லைங்களா கம்பெனியில், அந்த அக்கா வந்து ஃபோன் பண்ணிட்டு பிரியா வீட்டுக்கு வாங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. முன்னாடியே நிறைய நாள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க, நம்ம தான் போகலை. இன்னைக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அக்காவை பார்க்கறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
நீ இறங்கி அக்கா
அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த அக்கா வீட்டுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்தோம்.
சாப்பிட்றேன், சாப்பிட்டு தான் வந்தேன் வீட்டில். உங்களை பார்க்கணுங்கிறதுக்காகவே வந்தேன் நான்.
ஆமாம்,
சரி காசு கொடு. பண்ணி கட்டி கட்டிட்டு காண்டம்
அக்காவோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பாக்கு தான். ஆனால் வந்து மைசூர் பாக்கு போடலை. எப்போக்கா மைசூர் பாக்கு போடுவீங்க? சாயந்தரங்களா? ஏங்க அப்போ நாளைக்கு ஒரு ரேட்டு வந்துட்டு போயிடும். சூப்பராக செய்வாங்க.
போனா மனசு கஷ்டமா இருக்கா? அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
பேபிகா யூடியூப்ல வருவாங்க.
நாலஞ்சு வருஷம் கட்டி போட்டு போனால் நம்ம கஷ்டமாக தான் இருக்குது.
இப்படி நடந்திருந்தா என்ன பண்ணிட்டு?
அவங்க வீட்ல இருந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்பதான் கிளம்புறோம். கோயிலுக்கு வந்துட்டோம்.
இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில், மானூரில் இருக்குது.
பார்த்து போ.
இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அங்காளம்மன் பரமேஸ்வரி சாமி.
ம் போ, அங்கே தான் போகணும். போ, மெதுவா மெதுவா.
அந்த சைடு பார்த்திங்கன்னா அய்யனார் சாமின்னு நினைக்கிறேன், மேலே எழுதியிருப்பாங்க அய்யனார் சாமின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காது குத்தி மொட்டை அடிக்கிறது, கெடா வெட்டுறது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே இந்த சைடு நடக்கும். அங்கே சாமி கும்பிட்டு வந்துட்டு இங்கே தான் வந்து காது குத்தி கெடா வெட்டெல்லாம் வந்து இங்கே தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து புதுசாக வந்திருக்கு. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் இதெல்லாம் இல்லை, ஃபுல்லாக காடாக தான் இருக்கும், மரமாக தான் இருக்கும். இப்போ தான் எல்லாம் மாறிடுச்சு.
இவளுக்கு இங்கே மொட்டை அடிச்சுமா? இல்லை இல்லை. இந்த கோயில் ஞாபகம் இருக்காமா? சுமார் ஏழு வருடத்திற்கு முன்பாக இங்கே என்ன நடந்தது?
இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நாள்
ஒரு நாள் என்ன இருக்குமே,
இருக்குமே, அதான் சொல்லுவாங்களே, குழியில் விழுந்த நாளா, கிணத்துல விழுந்த நாளா, கல்யாண நாளா?
என்ன சொல்லுவாங்களே,
கல்யாணம்னு ஒன்று பண்ணமே, அது இங்கே தான் பண்ணோம், இந்த கோயிலில் தாங்க பண்ணோம்.
எங்களுக்கு கல்யாணம் வந்து இங்கே தான் நடந்துச்சு.
அப்போ செல்லும் இல்லை, ஃபோட்டோ எடுக்க செல்லு இருந்துச்சு, பட் ஃபோட்டோ எடுத்தோம்.
செல்லு இருந்துச்சு, ஃபோட்டோ எடுத்தோம்.
ஆனால் அந்த ஃபோட்டோ செல்லில் போச்சு.
அது செல்லு வீணாயிடுச்சு, செல்லு வந்து போயிடுச்சு.
ம் செல்லோட போச்சு.
இங்கே தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு.
அந்த பாவசேர் இந்த கோயிலில் தான் செஞ்சேன் நான். நான் நாங்கள் வரப்போ ஐயர் யாருமே இல்லை.
ஆமாம், யாரும் இல்லை. இங்கே தான் நம்மளுக்கு ஆச்சு. ஆனால் எனக்கு அது கரெக்டாக காலையில் செவன் தேர்ட்டி ஆறரை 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 மணிங்க.
ஏழரைக்கு ஆறரையா ஏழரை ஆறரையா ஆறு. ம் நான் ரொம்ப கலராக தெரியுறேன்ல.
செல்லோட மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
செல்லு மிஸ்டேக் ஆயிடுச்சு.
ஆமாம் பிரியா.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற அந்த ஐயர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு புண்ணியார்ச்சனையும் பண்ணி கொடுத்தது இவங்க தான். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மானூர் ஸ்ரீ அங்காளம்மன் பரமேஸ்வரி கோயில். வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். மானூரில் அங்கே சாமி கும்பிட்டு இங்கே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் நம்ம சப்ஸ்கிரைபர் மயிலக்கா இருக்காங்க. எந்த இடத்துல என்னன்னு தெரியலை. இங்கே பக்கத்தில் தான் வீடு, ஆனால் எங்கே இருக்குது என்னன்னு தெரியல. அங்கே போயிட்டு ரிட்டன் வரையில் பார்த்தீங்கன்னா அந்த சோடா பாட்டிலெல்லாம் வச்சு தண்ணி ஊற்றி விளையாடிட்டு இருந்தாங்க குழந்தைங்க. அப்படியே நம்ம அண்ணா கூட தண்ணி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோம். வந்தாச்சு. ஏம்மா
பொங்கல்
இப்போ தான் வந்தோம்.
ம் காலையில்
பசிக்குதே, பசி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் பொங்கல் வந்தாலும் எல்லாத்துக்கும் ரெஸ்ட் வந்தாலும் வீட்டில் இருக்கிற நம்மளுக்கு ரெஸ்ட் வருமா? வராது. அதனால் இப்போ என்ன பண்ணணும் தெரியுங்களா? நல்லா இழுத்து வரிஞ்சு சொருகிட்டு சாப்பாடு செய்ய போகிறேன். வாங்க.
வேண்டாம் பிரியங்களா.
என்னதான் வந்து நம்மளுக்கு டயர்டாக இருந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம பசிக்குது அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு கொடுக்காம இருந்தால் மனசு எனக்கு சுத்தமாக கேட்காது. எனக்கு மனசு சுத்தமாக கேட்காது. இப்பான்னு இல்லை, நைட்டு ஒரு மணிக்கு எந்திரிச்சு எனக்கு பசிக்குதுமா அப்படின்னு சொன்னாலும் அப்போதைக்கு ஏதாவது நான் செஞ்சு கொடுத்துருவேன். வாங்க இப்போ கொண்டு போய் மாமாட்ட கொடுக்கல. அவரோட ரியாக்ஷன் மட்டும் பாருங்கள். அப்படியாவே அவங்க அப்படியே தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டிவி பார்த்துட்டு படுத்திருக்காங்க. வா வா தூங்கு படு வா படுவான்னு சொன்னாங்க. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், பசிக்குது அப்படிங்கும்போது சாப்பாடு கொடுத்தா தானே நிம்மதியாக இருக்கும். ரெடி பண்ணிட்டேங்க. சாப்பாடு முள்ளங்கி கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு சாப்பாடு வச்சேன். அப்பளம் பொரிச்சிட்டு ஊறுகாய், அது போக பொங்கல். வாங்க மாமா கொண்டு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள். ஏப்பா மாமா இந்தம்மா
ம் என்னது?
மம்மு.
நான் தான் வந்து படுன்னு சொன்னா இல்லையா?
ஐயோ அப்பா கண்ணு வேறு எப்படி சவுண்ட் இருக்கு.
அதான் வந்து படுன்னு தானே சொன்னேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டியா?
இப்போ தான் ரெடி ஆயிருக்கு.
சரி வா, நீ வா சாப்பிடலாம். தங்க வாடா சாப்பிடலாம்.
ஓகே கைஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். Vlog அப்படி சொல்லிடுங்க, வாங்க சாப்பிட்லன்னு.
வாங்க சாப்பிடலாம். டயர்டாக இருக்குங்க.
நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜில் எதுவும் சமைக்கக்கூடாது இல்லைங்களா, அதனால் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் அமைத்தி ஆல்னு செலக்ட் பண்ணிக்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். Bye guys. Next ஒரு vlogல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.